எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசிகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ராசியாக சொல்லப்படும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. இந்த பங்குனி மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்கு. நீண்ட நாட்களாக ஆசைகளை எல்லாமே நிறைவேற்றும் காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. தைரியமான முடிவுகளை எடுக்க முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாகவே நடக்கும் அப்படின்னு கிடையாது. சில விஷயங்கள், அதாவது ராசி, அவங்களோட நட்சத்திரம், அதை பற்றி பொறுத்து அமையும். நீதிமன்றத்தில் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதமானது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராசிநாதன் குரு பகவான் பலமாக உட்கார்ந்துருக்கிறதுனால சொந்த ஊரில் இடம் வாங்குவது, வீடு கட்டுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமை, புத்திசாலித்தனம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான விசா உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களிலும் வேலை கிடுவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும். உங்களுடைய மகள்களுக்கு திருமண வரன்களும் அமையும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நான் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாபாரத்தில் திடீர்னு முன்னேற்றம் ஏற்படுங்க. திடீர்னு லாபமும் உங்களுக்கு உண்டாகும். நல்லவங்க பங்குதாரர்களாக சேரக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புரிந்து கொண்டவங்கள் வேலையாட்களாக வந்து சேருவாங்க. உத்தியோகத்தில் வர வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறும். அதே மட்டும் இல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியான இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். விலையுயர்ந்த தங்க நகைகளை வாங்கி நீங்கள் மகிழக்கூடிய காலமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களால் உங்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி உண்டாகும். ஆரோக்கியம், அழகு இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு அதிகமாக கொண்டே போகக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த பங்குனி மாதம் சிறப்பாக அமைய ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் மனநலம் குன்றியவங்களுக்கு உதவுவது நல்லது. கடலை பருப்பை தானமாக வழங்குறதுனால உங்களுக்கு எல்லா வளங்களும் செல்வங்களும் நிலைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு திறமைசாலி, புத்திசாலவங்க அவனே சொல்லலாங்க. பங்குனி மாத கிரகநிலையை ஆய்ந்து பார்க்கும்பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றது. சுக்கிரன் வீட்டில் அமர்றாரு. இதனால உங்களுக்கு நல்ல யோகம்தான்.
சுக்கிரன் உச்சம் பெற்று புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால புத சுக்கிர யோகம் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நீச்சபங்க ராஜயோகமும் அமர்ந்துள்ளக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமைய போகுது. புதிய ஒப்பந்தங்களும் அதிகரிக்கும். புதிய பயணங்களும் ஏற்பட சூழ்நிலைகள் உருவாகும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்குங்க. வருங்காலத்தை பற்றிய பயமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் குறையும்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்குது. பல வகையான உயர்ந்த வாகன வசதியும் உங்களுக்கு அமையும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய நேரகட்டமும் இருக்குது. மனைவி மூலம் பூரண சுகமும் கிடைக்கும். சில நேரங்களில் நண்பர்கள் பகைவர்களாக மா மாறும் காலமாதலால் நண்பர்களிடம் த சற்று வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறனும் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படும். அந்தஸ்தும் உயரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தனவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்குது. நவநாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகள் வறுமையில் உள்ள மகிழும். புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்லலாம். எல்லா வசதிகளுமே இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டு தான் இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு மறையலாம். பெரிய மனிதர்களோட பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா பயணங்களிலும் அரசு வகையில் தொல்லைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக இருந்த சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர போறாரு. இரண்டு மூன்றுக்குரிய கிரகம் நான்காம் இடத்துல வரதுனால இறைவனுடைய அருளால் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், சொத்து பத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டமாக வந்து அமைஞ்சிருக்கு. பழைய வீட்டை புனரமைப்பீங்க. பழைய வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமைய போகுது. பூர்வீக ஊர்களில் சொந்த வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். தொழில் முறை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த அலைச்சல்கள் அனைத்துமே இந்த மாதத்துல முடிவுக்கு வரும். முடிக்க முடியாத வேலைகள் அனைத்துமே இந்த மாதத்துல முடிப்பீங்க. முதலீடுகள் பெரிய லாபத்தை உங்களுக்கு அள்ளித்தரப்போகுது. திருமணமாகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்துல திருமணமாகவும் வாய்ப்பு இருக்கு. காதலர்களுக்குள்ளான பிரச்சனைகளும் இந்த மாதத்துல தீரும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியும் பொங்கும். மூன்றாவது நபர்களால இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே இந்த மாதத்துல தீரும். எதிரிகளால கூட நண்பர்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். புதிய தொழில் மற்றும் புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கும் அமைப்புக்கும் உங்களுக்கு உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த மாதத்துல நீங்க நீங்குன்னு சொல்லப்படுது.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குட் நியூஸாக தேடி வரும். ஆறில் குரு வந்ததுனால ஏதாவது ஒரு உடல்நல கோளாறு ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும் இதற்கு முன்னாடி. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா பிரச்சனைகளுமே நீங்கும். மனதில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள் அனைத்துமே தீரும். பயங்களும் நீங்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த மாதத்தில் தீரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த வந் சிக்கல்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் தீரும். ஒன்பதில் கேது வர்றதுனால தகப்பனாரோட உடல் நலத்தில் உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். பத்தில் இருந்த கேது இப்போது ஒன்பதில் விலகிறதுனால கடந்த ஒன்றை ஆண்டாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட அங்கீகாரம் கிடைத்திருக்காது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் புதிய பட்டங்கள், பொறுப்புகள், கௌரவம், அந்தஸ்து அனைத்துமே கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் அமைய போகுது. இவை எல்லாமே பெரிய சாதகமான சூப்பரான பலன்களை உங்களுக்கு பெற்று கிடைக்கும்னு சொல்லப்படுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பணம் காசு வந்து உங்களை சேரும். ஆனால் அவற்றை சுப விரயமாக மாற்ற வேணும். நல்ல காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வது நல்லது. தனுசு ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே முதல் பாதியில் எச்சரிக்கை தேவை. தாய் வழி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேணும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நீங்கள் செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுவது நல்லது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகத்துவமான பல்வேறு நல்பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த மான ஆண்டாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ரொம்பவும் சிறப்பாகவே அமையுதும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது ஒரு வழிக்கு நல்ல பலன்தான். உங்களோட ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் அப்படிங்கிறதுனால ஆறு பதினோராம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் என்பதாலும் உடல் ஆரோக்கியம் சீராகும். உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் பொருளாதாரத்தில் பற்றாக்குறையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலைகளும் உருவாகும். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு செல்லும் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுறாரு. உங்களோட ராசிக்கு அஞ்சு பன்னெண்டாம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே உங்களோட பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. அவர்களை உங்களோட மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறந்தது. பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிலவும் குழப்பங்கள் அகல விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரமும் இந்த நேரம்னு சொல்லப்படுது. அதே சமயம் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதமானது அமையப்போகுது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு யோகமான மாதமாக இது அமையப்போகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு வளர்ச்சி திருப்தி தரும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உயர் பதவிகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களுக்கு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்குமே படிப்பில் நல்லா அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் பலப்படும். இடம் பூமி வாங்குவதில் ரொம்பவும் ஆர்வம் காட்டக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு புத்திசாலியானவங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத பலன்களை பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். All views, thank you.